தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்தப்படுகிறது. வார்டு வரையறை பிரச்சினை காரணமாக 2019ல் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலுார், திருப்பத்துார், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய 9 மாவட்டங்களுக்கு ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடக்கவில்லை. மீதமுள்ள 27 மாவட்டங்களில் தேர்தல் முறைப்படி நடத்தப்பட்டது. 9 மாவட்டங்களுக்கும் 2021ல் தேர்தல் நடந்தது. இதில் 2019 தேர்தலில் தேர்வானவர்களின் பதவிக்காலம் வரும் டிசம்பர் மாதத்துடன் முடிவுக்கு வருகிறது. 2021ல் தேர்வான மக்கள் பிரதிநிதிகளின் பதவிக்காலம் 2026ல் தான் முடிகிறது. இந்த கால இடைவெளியை சரி செய்ய 2 வழிகள்தான் உள்ளது. ஒன்று, 27 மாவட்டங்களில் மக்கள் பிரதிநிதிகளின் பதவிக்காலம் முடிந்த பிறகு சட்டசபையில் மசோதா நிறைவேற்றி தனி அதிகாரி மூலம் 9 மாவட்ட பிரதிநிதிகளின் பதவிக்காலம் முடியும் வரை நிர்வாகம் செய்வது. இரண்டாவது, 2021ல் தேர்தலை சந்தித்த உள்ளாட்சி அமைப்புகளை முன்கூட்டியே கலைத்துவிட்டு ஒட்டுமொத்தமாக தேர்தலை நடத்துவது. ஆனால் அதே நேரம் 2026 சட்டசபை தேர்தலை நோக்கி ஆளுங்கட்சியின் பணிகள் துவங்கியுள்ளன. தேர்தலை சந்திப்பதற்கு அமைச்சர்கள் தலைமையில் குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் உள்ளாட்சி தேர்தலை நடத்தினால் கூட்டணி கட்சிகளுக்கு சீட் ஒதுக்குவதில் சிக்கல் ஏற்படும் என ஆளுங்கட்சி தயக்கம் காட்டுவதாக தெரிகிறது. அதே நேரம் 2026ல் 2 தேர்தலை நடத்துவதும் சிரமம். ஊரக உள்ளாட்சி தேர்தலை தள்ளி போடுவதா அல்லது சீக்கிரம் நடத்தி முடிப்பதா என மாநில தேர்தல் கமிஷன் ஆலோசனை நடத்தி வருகிறது.